ஹாய் மக்களே, Srinathi சேனல் சார்பாக வணக்கம். நமக்கு வந்து நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, சனிக்கிழமை வருகின்ற பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி. அனைவரும் நல்லபடியாக அவங்கவுங்க வீட்டில் கொண்டாடுங்க. முதல்ல வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் தயவுசெய்து. நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. மெயினாக நான் சொல்கிறேன் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய தருணங்கள்லாம் சந்திச்சிருப்போம். என்ன சொல்கிறதுனா, நம்ம கிருஷ்ணர் வந்து வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்தவர். எட்டாவது குழந்தையாக பிறந்தவர் தான் நம்ம கிருஷ்ணர். அவருக்கு வந்து பிடிச்சது வந்து வெண்ணெய், அதுக்கடுத்து சுண்டல், பொங்கல், நிறைய லட்டு, இந்த மாதிரி இனிப்பு பலகாரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணருக்கு. கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து வச்சு பழங்கள்லாம் வச்சு கும்பிடுங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அவருக்கு வந்து இந்த மாதிரி நிறைய கதைகள்லாம் கிருஷ்ணருக்கு இருக்குது. அவர் எட்டாவது குழந்தையாக பிறந்தவர். அது வந்து என்ன கதைன்னா எனக்கும் பெருசாக தெரியாது. வசுதேவருக்கும் வாசுகிக்கும் பிறந்த கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணருடைய மாமாவுக்கு, அதாவது தேவகியுடைய அண்ணாவுக்கு கிருஷ்ணர் பிறந்தா அவங்க உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பிறந்தா அந்த தேவகிக்கு தெரியாமல் தெரியாமையே அவர் வந்து கொன்னுடுவார். அப்படி வந்தது தான் இந்த கதை. கிருஷ்ணர் வந்து அதையும் தாண்டி பிறந்து அதுக்கப்புறம் கிருஷ்ணருடைய கதை எனக்கு தெரிஞ்ச ஒரு புராண கதைகள் நான் இப்போ சொல்கிறேன், இதுதான். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம கதையெல்லாம் நிறைய இருக்குது. நம்ம கதைகள்லாம் சொல்கிறதுக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு கடவுளுக்கே இவ்வளோ சோதனைகள் வேதனைகள் அப்படி இருக்குது. நம்ம மனுஷருங்களாம் என்னங்க ஒரு பெரிய விஷயம். கிருஷ்ணருக்கு பிறந்த நாள் கதை வந்து இவ்வளோ இருக்குதுங்க அவருக்கு. எனக்கு அதை முழுசும் சொல்ல தெரியல, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிகிட்ருக்கேன். நம்மளாம் வந்து பிறந்ததே ஒரு நேரத்தில் வந்து என்ன நினைப்போம், நம்மளாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினைப்போம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு நஷ்டப்பட்டுட்டு நிறைய அன்பு பாசத்துக்கெல்லாம் ஏங்கி ஏங்கி இருக்கிறோம். அந்த மாதிரி அந்த கடவுளும் அப்படி தான் இருந்திருக்காரு. என்ன பண்ணுறது, ஆனால் கடவுளுக்காக நம்மளால் முடிஞ்சது ஒரு சுண்டலோ ஒரு பொங்கலோ வச்சு நாளைக்கு வந்து எல்லோரும் வழிபடுங்க.
கிருஷ்ணருடைய அவதாரம் வந்து பல பல நம்ம சொல்லலாம். அவருடைய இது நம்ம சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. ஆனால் அது நமக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சின்ன சின்ன விஷயம் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளமுடன். நன்றி.